வணக்கம். அதில் வந்துட்டு நான் வந்து வந்து ஒரு சித்த மருத்துவர் அப்படிங்கிறது தெரியும் இல்லையா உங்களுக்கு? நான் வந்து ஆரம்பத்தில் இல்லை, நிறைய வந்து பார்த்திங்கன்னா மெடிசன் சம்மந்தமான விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் மஞ்சளை பற்றி தான் நான் வந்துட்டு இப்போ சொல்ல வந்தேன். மஞ்சள் பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் வந்துட்டு பேட்டன் ரைட் வந்து வாங்கிட்டாங்க இல்லைங்களா? வாங்கி ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்த விஷயம் இது, சரிங்களா? நான் வந்துட்டு படிச்சுட்டு இருக்கும் பொழுது எங்கள் காலேஜில் ஒரே பரபரப்பு. என்ன ஏன்னா அந்த கான்ஃபரன்ஸ்க்கெலாம் அங்கே போவாங்க இல்லையா, வந்து எங்கள் பிள்ளைங்களை வந்து கூட்டிகிட்டு போவாங்க இல்லையா, காலேஜ் படிக்கிற பசங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களை. அந்த மாதிரி போயிருக்கும் பொழுது இந்த மாதிரி மஞ்சளுக்கு வந்து பேட்டன் ரைட் வந்துட்டு வாங்கிட்டாங்க, எங்கே அமெரிக்காவில் வந்து வாங்கிட்டாங்க அப்படின்ட்டு எல்லோரும் வந்துட்டு அது வந்து நம்ம நாட்டு, நம்ம ஊர், நம்ம தமிழ்நாட்டு பிளான்ட் அது, நம்ம வந்துட்டு நம்ம வந்து விட்டுவிட்டோம் தெரியாமல். நம்ம பாருங்கள், ஒரு பேட்டன் ரைட்டு வந்து வாங்கிட்டாங்க ஒருத்தவங்க ஒரு இது ஒரு ஒரு விஷயம் ஒரு பொருளுக்கு அப்படின்ட்டு சொல்கிறாங்கன்னா அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா என்ன, அந்த அந்த பொருள் அந்த பொருள் மூலமாக உற்பத்தி ஆகக்கூடிய என்னங்க அந்த பொருளை வச்சு நம்ம செய்யக்கூடிய யார் எந்த உலகத்தில் யார் என்ன செய்தாலும் அவங்களுக்கு சில கொஞ்சம் காசு வந்து நம்ம வந்து அவங்களுக்கு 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 நம்ம கொடுக்கணும், அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதுக்கு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா பேட்டன் ரைட்ஸ். நான் அந்த பேட்டன் ரைட்ஸை வந்துட்டு இந்த நம்ம ஊர், நம்ம நம்ம தமிழ்நாட்டு மாலை மூலிகைனா மூலிகையான மஞ்சளுக்கு வந்துட்டு அமெரிக்காவில் வாங்கிட்டாங்க. அமெரிக்காவில் வந்து பேட்டன் ரைட்ஸ் வந்துட்டு வாங்கிட்டாங்க, சரிங்களா? ஆ அது இது எப்படி வந்துட்டு நியாயம் அப்படின்ட்டு நம்மளால் அப்படி கொதிக்க மட்டும் தான் முடிஞ்சுது. எங்கே நம்ம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டாக்டர் சித்த மருத்துவர்களாலையும் என்ன அதே மாதிரி அலோபதி மருத்துவர்களாலையும் என்ன நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய, நான் இந்தியாவில் சொல்கிறேன் ஓகேவா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மருத்துவர்களால் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களால், ஏன்னா அது ஆயுர்வேதிக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? சித்தாவை விட ஆயுர்வேதிக் ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்ட்டு. இந்த ஆயுர்வேதிக்கு வந்து அலோபதிக்கு அடுத்ததை தான் நம்ம பார்க்கக்கூடியது ஆயுர்வேதிக் தானே. அந்த ஆயுர்வேத மருத்துவர்களும் அப்படியே ரத்தம் ரத்தம் கொதிச்சு இதை அவங்களுக்கெல்லாம், சரிங்களா? அதனால் அதன் காரணமாக என்ன என்ன விளைவு வந்து வந்துச்சுன்னா என்ன பண்ணாங்க, மாநிலம் மாநிலமாக என்னங்க டெர்மரிக்கு ரிசர்ச் சென்டர்ஸ் வந்துட்டு ஸ்டாப் பண்ணிக்காங்க. யார்? நம்ம ஊர் ஆளுங்க, நம்ம இந்திய நாட் இந்திய ஆளுங்க, நம்ம ஊர் நம்ம த இந்திய ஆளுங்க இந்திய ஆளுங்க சரியா? இந்தியாவில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸு அவங்களாம் பார்த்தீங்கன்னா டெர்மரிக்கா டெர்மரிக் டெர்மரிக்கர்களை வந்துட்டு ரிசர்ச் வந்துட்டு பண்ண பண்ணிகிட்ருக்காங்க. டெர்மரிக் ரிசர்ச் சென்டர்ஸ்னே இருக்குங்க. நீங்கள் என்ன போட்டு பாருங்களேன், டர்மரிக் ரிசர்ச் சென்டர்ஸ்னு போட்டு பாருங்கள் நெட்டில். என்னங்க அவ்வளோ வருது, அத்தனை சென்டர்ஸ் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பித்து என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? நீங்கள் என்ன என்ன நீங்கள் கண்டுபிடிச்சாலுமே என்னங்க அதை அதை அது அதனால் வரக்கூடிய முழு லாபம் உங்களுக்கு சேராது. என்னங்க நீங்கள் நீங்கள் அந்த மஞ்சள் அந்த மஞ்சள் கிட்டேருந்து நீங்கள் ஏதாவது ஒரு வந்து ஒரு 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 விஷயத்தை எடுத்து நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே நீங்கள் என்ன பண்ண தெரியுமா? ஆ நீங்கள் கண்டுபிடிச்சிட்டா அமெரிக்கா இருக்காங்கல்ல, ஆ அவங்கக்கிட்ட சொல்லணும். அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு அவங்க அப்படியா, சரி சரி ஓகே ஓகே, நீ நீ கண்டுபிடிச்சது கொஞ்சம் கொஞ்சம் சரியாக தான் இருக்குது, ம் ஓகே ஓகே இனி பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க சொன்னால் தான் நம்மளால் பண்ண முடியும். சரிங்களா? இந்த இந்த நிலமை நமக்கு தேவையா? ம் அந்த மாதிரி தாங்க நம்ம இருக்கோம். அப்போ நம்ம வந்து இன்னமும் நம்ம அடிமையாக தான் இருக்கோம். யார்கிட்ட யார்கிட்ட யார்கிட்ட? அந்நியர்கிட்ட. ம் அந்நிய அந்நியர்கள்கிட்ட நம்ம இன்னும் வந்துட்டு அடிமையாக தான் இருக்கோம். எந்த விஷயத்தில்? எந்த விஷயத்தில்? நாலேஜ் விஷயங்கள்ல. நாலேஜ் ஏன்னா நம்மக்கிட்ட அந்தளவுக்கு திறமை இல்லை. திறமையா இருக்கவங்க எல்லாம் என்னங்க அங்கே போயிடறானுங்க. எங்கே? அமெரிக்காவுக்கு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு அவங்க அவங்க அவங்களுடைய நாலேஜை வந்து அங்கே அங்கே காமிச்சு என்னங்க அதை தாங்க அவங்க அவங்களாம் புத்திசாலிகள். சரிங்களா? நம்ம ஊர் ஆளுங்கெல்லாம் நான் வந்து சொல்ல விரும்பலை. ஓகேவா? நம்ம வந்து இந்த இந்த நிலையை நம்ம மாற்றணுங்க. நான் புரியுதா? என்னுடைய ஆசை வந்துட்டு அதுதான். எந்த ஒரு சிறந்த புத்திசாலிக்கும் என்னங்க கொடு நீங்கள் அங்கீகாரம் கொடுத்தா அவங்க ஏங்க போக போகிறாங்க சொல்லுங்கள்? அவங்க ஏன் போக போகிறாங்க? அவங்களுக்குள்ள அங்கீகாரம் நம்ம ஊரில் நம்ம நாட்டில் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஏன் கிடைக்க மாட்டேங்குது? கிடைச்சாலும் சரி, எப்படி நீ போகலாம், எப்படி நீ போகலாம் நான் பார்த்துறேன் அப்படின்ட்டு பிடிச்சி கீழே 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 தான் வந்துட்டு இழுத்து இழுத்து என்னங்க விடுறாங்க. சரிங்களா? அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஐயோ தப்பிச்சு ஓடனா போதும்டா சாமி அப்படின்ட்டு அவங்க ஓடிக்கிறாங்க அந்த பக்கம். சரியா? ம் என்ன இதுதான் வந்துட்டு உண்மையாக வந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலவரம். சரியா? இப்போ தப்பு தவறு யார் மேலே? தவறு யார் மேலே? நம்ம மேலே தான் தவறு. சரியா? நான் வந்துட்டு எனக்கு நான் உங்களோட நான் சேர்ந்து பேசுகிறேன். ஓகேவா? எனக்கு எனக்கு அந்த அவசியம் கிடையாது. சரிங்களா? எனக்கு அந்த அவசியம் கிடையாது. இருந்தாலும் இருந்தாலும் நானும் நீங்களும் யார் பொதுமக்களான நீங்களும் வந்து ஒன்று அப்படி அப்படின்னு நினச்சி நான் பேசுகிறேன். சரியா? உங்களை தனியாக நான் வந்துட்டு வைக்க நான் வந்து விரும்பலை. சரியா? நீங்கள் நீங்கள் என்ன செய்தாலும், நீங்கள் என்ன அநியாயம் செய்தாலும், என்ன தீங்கு செய்தாலும் என்ன அதுக்கு நானும் வந்துட்டு ஒரு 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 பொறுப்பாளியாக நான் நான் வந்துட்டு ஆகணும் ஆக நான் நான் வந்து விரும்புகிறேன். ஏன்னா நான் வந்துட்டு நானும் இங்கே இருக்கேன்ல, நானும் இங்கே இருக்கேன்ல, சொல்லுங்கள். நானும் வந்துட்டுங்க உங்களோட தானே நான் இருக்கேன், நான் தனியாவாக இருக்கேன் இல்லைங்களா? ஆ அதுதாங்க, அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம மனித பிறவி இல்லைங்களா? ஆ நான் வந்துட்டு ஒரு மனித பிறவியாக நான் வந்துட்டு செயல்படுறேன் இல்லைங்களா? ஓகே, நம்ம வந்து விஷயத்துக்கு வரலாம். இப்போ மஞ்சளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா மனமூட்டி, ஓகே. ம் அப்புறம் பார்த்தீங்கன்னா அகட்டுவாய் அகற்றி. என்ன அகட்டுவாய் அகற்றினா பார்த்தீங்கன்னா கார்மினேட்டிவ், சரியா? இதெல்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவ புக்கில் சொல்லிக்கிறது, சரியா? ம் ஆ கார்மினேட்டிவ் கார்மினேட்டிவ்னா வந்துட்டு அகட்டு வாய் அகற்றி அப்படின்னா வந்துட்டு என்னென்னா வயிற்றுக்குள்ளே வயிற்றுக்குள்ளே எந்த பிரச்சனை இருந்தாலும் அது சரியாயிரும் சரியாயிரும் சரியா? அதே இது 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 இதே இந்த வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை சரி பண்ணுதா சரி பண்ணுதா சரி பண்ணுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படிங்க வந்து ஒரு ஒரு article கூட நான் பார்த்தேன். மஞ்சள் வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும், வயிற்றுக்குள்ளே என்னது கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் ட்ராக்ட், அதில் இருக்கக்கூடிய அத்தனை புற்றுநோய் முதல் கொண்டு சொல்கிறது, ஓகேங்களா? அது அதில் இருக்கக்கூடிய அது எல்லாமே சேரும். நம்முடைய உணவு பாதையிலேருந்து நம்ம நம்முடைய வாய்க்குள்ளே வாயிலேருந்து கீழே நம்முடைய மோஷன் போ போகிற அந்த ஆசன வாய்க்குள்ளேயே அது வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் ட்ராக்ட் தான், சரிங்களா? இந் இந்த இடத்துல என்னங்க அந்த மஞ்சள் வந்துட்டு செயல்படுது அப்படின்ட்டு இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ க இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் நம்முடைய சித்தர்கள், சரியா, சித்தர்கள் என்னங்க அப்பயே சொல்லிட்டாங்க என்ன, அது வந்து ஒரு கார்மினேட்டிவ் போகுது. கார்மினேட்டிவ் கார்மினேட்டிவ்னா வயிற்றுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் சரி பண்ணக்கூடிய பொருள் பாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா வெப்பம் உண்டாக்கி வெப்பம் உண்டாக்கி அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸ்டிமுலண்ட் ஸ்டிமுலண்ட் ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈரல் தேற்றி, ஈரல் தேற்றினா வந்துட்டு ஹெப்படிக் ஹெப்படிக் டானிக், சரியா? ஹெப்படிக் டானிக் அந்த லிவர் பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு சரி பண்ணும். ஏன்னா லிவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த டைஜஸ்டிவ் ட்ராக்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு மூல காரணமே பார்த்தீங்கன்னா லிவர் தான். லிவரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெட்டபாலிசம் மெட்டபாலிசத்துக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா லிவர், சரியா? அப்போது அந்த அந்த லிவருக்கு பார்த்தீங்கன்னா இது அந்த லிவர் நல்லா சூப்பராக வேலை செய்யுதுன்னா நமக்கு இந்த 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 கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் ட்ராக்டில் வந்துட்டு எந்த பிரச்சனையுமே வந்துட்டு இல்லாமல் இருக்கும். ஒன்று அப்போது அந்த மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஹெப்பாட்டிக் டானிக்கு, ஒரு கார்மினேட்டிவ், அதே மாதிரி வந்து ஒரு ஸ்டிமுலண்ட். ஸ்டிமுலண்ட்டாக வந்துட்டு வெப்பம் உண்டாக்கி வெப்பம் உண்டாக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கே நமக்கு எந்த அளவுக்கு வெப்பத்தை வந்து நம்ம கொடுக்கணும் நம்ம உடம்புல, சரிங்களா? அந்த மாதிரி அதை பார்த்து நமக்கு தெ அந்த ஏன்னா அந்த ஹீட்டு இருந்தால் தான் அந்த அந்த ஒரு ஃபோர்ஸ் நமக்கு கிடைக்கும் இல்லையா? ம் அந்த மாதிரி வேலைகள் அது செய்யுது ம் இந்த மஞ்சள், ஓகேவா? ஆ அடுத்த வர பதிவுகளில் நம்ம கொஞ்சம் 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 கொஞ்சமாக சித்தர்கள் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி வந்து அந்த ரிசர்ச் பேப்பர்ஸ் வந்துட்டு பேப்பர்ஸில் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பொறுமையாக பார்க்கலாம், ஓகேயா? பொறுமையாக நிதானமாக நம்ம பார்க்கலாம். Okay, thank you.